புலியும் நகர்ற மாதிரி இல்லை, அவனும் விடுற மாதிரி இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக மேலே பார்த்தான். கதிரவன் மாலை நேரத்தை நெருங்கி கொண்டே இருந்தது. இலையை பறித்து பறித்து கீழே போட ஆரம்பித்தான். எம்பெருமான் அவன் கண்முன்னே தோன்றி அவனுக்கு எல்லா வகையான நிதிகளையும் கொடுத்து அருள்காட்சி தந்தார். தெரியாமல் செய்த வேடுவனின் சிவராத்திரி பூஜைக்கே இப்படி என்றால் தெரிந்து செய்தால் என்ன நன்மை கிடைக்கும்? அவரவர் முடிவு பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரை என் சொல்லி வாழ்த்துவேன். உலகமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய ஆம்பரநேஸ்வரரையும் வாழாம்பிகையும் சிவப்பரம்பொருளை சிக்கனப் பற்றி ஆனந்த ஆரம்ப நிகழ்வுக்குள் உங்களை அன்போடு அழைத்துச் செல்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் சிவராத்திரியினுடைய சிறப்பு, சிவராத்திரியினுடைய பெருமை, சிவராத்திரி ஏன் கொண்டாடுகின்றோம் என்பதை தெரிந்து அறிந்து புரிந்து செய்தால் நலன் நன்மை பயக்கும். பொதுவாக பல ராத்திரிகள் உண்டு. உங்களுக்கு தெரியும், அம்பிகைக்கு நவராத்திரின்னு பேர். ஒன்பது நாள் கொண்டாடுவோம். அது பெண்மைக்கே உரிய பெரும் திருவிழா. ஆண்களுக்கு உரியது ஒரு ராத்திரி, அது சிவராத்திரி. அதில் சிவராத்திரியிலேயே பலவிதமான உண்டு. நித்திய சிவராத்திரி அப்படின்னு உண்டு, மாத சிவராத்திரி அப்படின்னு உண்டு, யோக சிவராத்திரி உண்டு, பட்ச சிவராத்திரி உண்டு, மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. எப்படி வைணவர்களுக்கு பரமபதம் பார்ப்பதற்காக சொர்க்கவாசல் திறப்புக்கு வைகுண்ட ஏகாதேசிக்கு கண்விழிக்கிறார்களோ, அதுபோல சைவ பெருமக்கள் நாள் முழுக்க மட்டுமல்ல இரவு முழுக்க கண்விழித்து பலகாலம் நினைத்ததை நிறைவேற நான்கு கால பூஜைகளை பார்த்து சிவனை வழிபடுவது உத்தமம், உச்சிதம். எப்படி? முதல்ல இந்த சிவராத்திரியினுடைய சிறப்பு குறித்து பல கதைகள் சொல்லுவாங்கல்ல, அதிலேருந்து ஒரு உண்மை கதையை சொல்கிறேன். ஒரு வேடன் காட்டுக்கு போனான். போனவனை புலி துரத்திடுச்சு. உயிரை பற்றி யாருக்கு தான் அச்சம் இருக்காது? உயிருக்கு பயந்து கடகட கட கடகடன்னு ஒரு மரத்து மேலே ஏறினா புலி கீழேயே நின்றுச்சு. புலியும் நகர்ற மாதிரி இல்லை, அவனும் விடுற மாதிரி இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக மேலே பார்த்தான். கதிரவன் மாலை நேரத்தை நெருங்கி கொண்டே இருந்தது. இலையை பறித்து பறித்து கீழே போட ஆரம்பித்தான். என்ன நடந்தது? நேரம் செல்ல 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 ஒருவேளை இரவாகிவிட்டால் தனக்கு உறக்கம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அறியாத புரியாத தெரியாத அந்த வேடன் ஒவ்வொரு இலைகளாக கீழே போட்டுக்கிட்டே இருக்கான். காலை கதிரவன் உதித்தது. கீழே பார்க்கிறான். ஒரு பெரிய சிவலிங்க தோற்றத்தில் ஏதோ ஒரு உருவம். அது முழுக்க இந்த போட்ட இலைகள் மூடியிருந்தது. இவன் ஏறிய மரம் வில்வ மரம், போட்ட இலைகள் வில்வ இலைகள். அன்று இரவு மகா சிவராத்திரி. எம்பெருமான் அவன் கண்முன்னே தோன்றி அவனுக்கு எல்லா வகையான நிதிகளையும் கொடுத்து அருள்காட்சி தந்தார். தெரியாமல் செய்த வேடுவனின் சிவராத்திரி பூஜைக்கே இப்படி என்றால் தெரிந்து செய்தால் என்ன நன்மை கிடைக்கும்? அவரவர் முடிவு பண்ணிக்கோங்க. இன்னொன்று சொல்லட்டுமா? உண்மையான புராண கதைன்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னா, இப்போ சின்ன வயசில் நம்ம இப்படி உக்காந்துக்கிட்டு இருப்போம். கொஞ்சம் கண்ணை மூடிட்டு இருந்தோம்னா நம்ம குழந்தை ஓடி வந்து கண்ணை பொத்திக்கிட்டு, ஆ கண்டுபிடி பார்க்கலாம் கண்டுபிடி பார்க்கலாம் அப்படின்னு கேட்கும். ஒன்று யாருன்னு சொல்ல யாருன்னு சொல்ல இருக பிடிக்கும், நீ கண்டுபிடி பார்க்கலான்னு. அந்த மாதிரி உலகத்தின் பரமேஸ்வரனான சிவபெருமான் கண்மூடி தியானம் செய்த போது அவருடைய பத்தினி தெய்வமாகிய உமாதேவியார் பார்வதி வந்து கண்ணை இருக்க பொத்த நேரம் செல்ல செல்ல பூமி உருண்டை பூலோகம் முழுக்க இருளில் மூழ்க தேவர்களும் முனிவர்களும் ஞானிகளும் அஞ்சு போய் முறையிட அன்று இரவு முழுக்க அவர்கள் பூஜை செய்தார்கள். காலை கதிரவன் உதிர்த்து வெளிச்சம் வந்தது. அன்றைய இரவு சிவராத்திரி என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி வச்சுக்கோங்களேன். இந்த சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நாலு கால பூஜை. நாலு காலையும் பார்த்தா ரொம்ப விசித்தம். உங்களுக்கு எப்போ முடியுமோ புனித நீராடி அற்புதமான திருநீரை பூசி நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு அந்த சிவபுராணம் படிங்க. இன்னும் சொல்லப்போனால் சிவாய மந்திரம் சொல்லுங்க. அந்த பஞ்சாட்சரம் சொல்ல சொல்ல அவ்வளவு புண்ணியம். தேவாரம் திருவாசகம் சொல்லுங்க. இப்படியெல்லாம் அவனை துதித்து வணங்கி வேண்டுவதுதான் சிவராத்திரியினுடைய சிறப்பு. எனக்கு எதுவுமே தெரியாது, கவலையே படாதீங்க. ரெண்டு பழம் ஒரு பாலை வச்சு சிவனே நீந்தான் போற்றின்னு சொல்லி ரெண்டு மலரை போட்டு அவன் பாதத்தை காதலாகி கண்ணீர் மல்கி கசுந்துருகி வேண்டினால் வேண்டியவருக்கு வேண்டிய வரம் கிடைக்கக்கூடிய மகோ உன்னத ராத்திரி சிவராத்திரி. வில்வ அர்ச்சனை ஆனந்தம். சிவனை கொண்டாடுவோம், ஆனந்தத்தை நிலைக்கச் செய்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.